நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்றிலிருந்து ஏழு முடிய. இதோ என் ஊழியர், அவருக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன். நான் தேர்ந்து கொண்டவர் அவர், அவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகின்றது. அவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன். அவர் மக்களினங்களுக்கு நீதி வழங்குவார். அவர் கூக்குரலிடமாட்டார், தம் குரலை உயர்த்த மாட்டார், தம் குரலொலியை தெருவில் எழுப்பவும் மாட்டார். நெறிந்த நாணலை முறியார், மங்கி எரியும் திரியை அணையார். உண்மையாகவே நீதியை நிலைநாட்டுவார். உலகில் நீதியை நிலைநாட்டும் வரை அவர் சோர்வடையார், மனம் தளர மாட்டார். அவரது நீதி நெறிக்காக தீவு நாட்டினர் காத்திருப்பர். விண்ணுலகை படைத்து விரித்து மண்ணுலகை பரப்பி உயிரினங்களை தோன்ற செய்து அதன் மக்களுக்கு உயிர் மூச்சு தந்து அதில் நடமாடுவோருக்கு ஆவியை அளித்து வருமான இறைவனாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. ஆண்டவராகிய நான் நீதியை நிலைநாட்டுமாறு உம்மை அழைத்தேன். உம் கையை பற்றி பிடித்து உம்மை பாதுகாப்பேன். மக்களுக்கு உடன்படிக்கையாகவும் பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் நீர் இருக்குமாறு செய்வேன். பார்வையிழந்தோரின் கண்களை திறக்கவும், கைதிகளின் தலைகளை அறுக்கவும், இருளில் இருப்போரை சிறை நின்று மீட்கவும் உம்மை அழைத்தேன். சிந்தனை. இப்பகுதி ஆண்டவரின் ஊழியர் பாடல் என்று அழைக்கப்படுகிறது. இதைத் தவிர மேலும் மூன்று ஆண்டவரின் ஊழியர் பாடல்கள் எசாயா நூலில் உள்ளன. இந்த ஊழியர் யார் என்பதில் அறிஞர்களிடையே மாறுபட்ட கருத்துக்கள் உள்ளன. இஸ்ரேல் மக்கள் இறைவாக்கினர் எசாயா அல்லது எசாயா காலத்திலோ அல்லது அவருக்கு முன்போ வாழ்ந்த இஸ்ரேல் மக்களின் தலைவர்களில் ஒருவர் என பல மாறுபட்ட கருத்துக்கள் உள்ளன. ஆனால் புதிய ஏற்பாடும் கிறிஸ்துவ மரபும் இயேசு கிறிஸ்துவில் இந்த இறைவாக்குகள் நிறைவேறுவதாக காட்டுகின்றன. மத்தேயு பனிரெண்டு பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்று மற்றும் எசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்றிலிருந்து நான்கு மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. எனவே நாமும் ஆண்டவரின் பணியாளர்களாக ஊழியர்களாக செயல்படுவோம். நாம் கூக்குரல் இடாமலும் குரலை உயர்த்தாமலும் குரல் ஒலியை தெருவில் எழுப்பாமலும் அனைவரிடத்திலும் அன்பு கொண்டு ஆண்டவரின் பணியை தொடர்ந்து செய்திருவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.